ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Mahanadi யில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? காவேரியோட வீட்டில் வந்து அவங்க ஃபேமிலியே வந்து காவேரி வந்து அவங்க திட்டின்னு இருப்பாங்க. பாட்டி வந்து சொல்லும், நம்ம பரம்பரைக்கே நீ அசிங்கம் பண்ணிட்டியேடி போது, என்னங்க ஜமீன்தார் பரம்பரை, ஒரு கஷ்டம்னா ஒரு உதவின்னு யாருக்கிட்ட கேட்டு தான் வாங்க முடியும். காவேரிக்கு அந்த இடத்துல வந்து என்ன பண்ணி அவங்க தங்கச்சியோட உயிரை காப்பாற்றணும்னு தோணும் போது விஜய் வந்து கேட்டார், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு. இதுதான் சாக்குன்ட்டு காவேரி வந்து அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணிவிட்டு பணத்தை வாங்கிட்டு போய் இன்றைக்கி ஒரு உயிரை காப்பாற்றிருக்கு. ஆனால் இந்த குடும்பம் எல்லாமே காவேரி பண்ணது தான் தப்புன்னு நினைக்கிறாங்க. காவேரி பண்ணது தப்பாக கரெக்டான்றவங்க வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு குமரன் வந்து சொல்லுவார், இன்றைக்கி இவ்வளோ பிரச்சனை ஆயிருக்குன்னா இதுக்கு நான் தான், ஏன்னா நான் தொலைச்ச பணத்தால் தானே இப்போ காவேரி இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளே வந்திருக்கிறா. ஐயோ நான் உஷாராக இருந்திருக்கணுமே, இன்றைக்கி காவேரியோட வாழ்க்கையை நான் எப்படி பண்ணி சரி பண்ண போகிறேன்னு எனக்கு தெரிலையேன்ட்டு குமரன் ரொம்ப ஃபீல் பண்ணும் போது, விடுங்க மாப்பிள்ளை, ஏதோ அவள் வாழ்க்கை வந்தது அதோடு போச்சு பாரு, ஒரு கெட்டவங்கிட்டேருந்து நம்ம பொண்ணை மீட்டுன்னு வந்துக்கிறோம் பாரு, அதே போதும்ன்ட்டு காவேரியோட அம்மா கோவமாக சொல்லுவாங்க.